மார்கழி மாதம் பத்தாம் நாள் திருப்பாவை பத்தாம் பாடல்.
நோற்று சுவர்க்கம் புகழ்கின்ற அம்மனாய், நோற்று சுவர்க்கம் புகழ்கின்ற அம்மனாய், மாற்றம் தாராரோ வாசல் திறவாரார், மாற்றம் தாராரோ வாசல் திறவாரார். நாற்றத்துலாய் முடி நாராயணன் நம்மால், நாற்றத்துலாய் முடி நாராயணன் நம்மால், போற்றி பறை தரும் புண்ணியனார் பண்டருளி, போற்றி பறை தரும் புண்ணியனார் பண்டருளி. கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும், கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும், தோற்றம் உனக்கே பெருந்துயரம் தந்தானோ, தோற்றம் உனக்கே பெருந்துயரம் தந்தானோ. ஆற்ற ஆனந்தம் உடையாய் அருங்கலமே, ஆற்ற ஆனந்தம் உடையாய் அருங்கலமே, தேற்றமாய் வந்து திருவேலார் எம்பாவாய், தேற்றமாய் வந்து திருவேலார் எம்பாயோய்.
திருப்பாவை பத்தாம் பாடலின் விளக்கம். யாராவது நன்றாக தூங்கினால் சரியான கும்பகர்ணன் என்று சொல்வோம். ஆண்டாள் நமக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்ன ஜோக் என்பார்கள். நகைச்சுவை உணர்வு ஆயுளை அதிகரிக்கும். வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என்பார்கள். ஆண்டாள் திருப்பாவையின் மூலம் ஆயுள் விருத்தியை தந்திருக்கிறாள்.
திருவெம்பாவை எட்டாம் பாடல். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர், பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர், போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே, போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன், பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன், வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும், வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும். ஓல உலவா ஒரு தோழன் தொண்டருளான், ஓல உலவா ஒரு தோழன் தொண்டருளான், காதில் கூலத்தான் கோயிற்பினாய் பிள்ளைகளும், காதில் கூலத்தான் கோயிற்பினாய் பிள்ளைகளும். ஏதவனூர் ஏதவன் பேர் அருளேற்றார் அருளாய்வார், ஏதவனூர் ஏதவன் பேர் அருளேற்றார் அருளாய்வார், ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய், ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய்.
திருவெம்பாவை பத்தாம் பாடலின் விளக்கம். சிவனின் பெருமையை உயர்த்தி சொல்லும் பாடல் இது.
போதார் புனைமுடியும் என்ற வரிக்கு மலர்களை அணிவது என்று பொருள் வருகிறது. சிவனுக்கு கொன்றை, ஆத்தி, தும்பை, எருக்கு, ஊமத்தை ஆகிய மலர்களை அணிவது வழக்கம் உண்டு. இதில் எதையாவது மனிதர்கள் பயன்படுத்துவது உண்டா? மல்லிகையும் ரோஜாவையும் நீயே வைத்துக்கொள், உனக்கு பயன்படாத ஒன்றை எனக்கு அணிவி என்று தன் எளிமையை வெளிப்படுத்துகிறான் இறைவன்.